ஒர்க் பண்ணவே இல்லை தம்பி, இப்போ தான் இப்போ ஒர்க் பண்ணல, இல்லை ஒர்க் பண்ணல இப்போ. இப்போ சரியா இருக்கா? அப்பா எங்களுக்கு எங்களை போல் வெளியில் போகிறவங்களுக்கு ரெண்டு விஷயம் எங்களுக்கு அமையணும். ஒன்று, பஸ்ஸில் போகும்போது பக்கத்தில் உள்ளவன், அது அமையிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்காக நாங்கள் துண்டு எடுத்து போட்டுடுறது. யாராவது குண்டா வந்தால் யாராவது வராங்களா? வராங்க போயா, வராங்க போ. ஒல்லியாக வர வரைக்கும் அந்த துண்டை வச்சுருப்போம். ஆ ஒல்லியாக எவனாவது வர வரைக்கும் அந்த துண்டை வச்சுக்கிட்டு ஏறுறவங்களாம் எவனாவது வராங்கன்னா வரா ஏன் சொல்கிறேன்னு போ. ஒரு நாள் அது மாதிரி துண்டை போட்டு வரவனெல்லாம் பின்னாடி அனுப்பிச்சிட்டு இருந்தேன். ஒருத்தன் ஒல்லியாக ஏறினான். சார் யாராவது வராங்களான்னு கேட்டான். உனக்காக தான் போட்டுட்டு உட்காரு. அவன் அந்த இடத்த பிடிச்சிக்கிட்டு கீழே அவன் மாமன் வந்திருக்கான், உசிலம்பட்டி மாதிரி. மாமா இடம் இருக்க வெளியில் வாங்கிட்டான். அவனுக்கு இடம் போட வந்தவன் இவன், என்ன ஆகும்? அது மாதிரி இந்த மைக்கு இப்போ இன்ஜினியர் சார் உதவி பண்ணால் தான் நான் பேசலாம், இல்லைன்னா முன்ன மூணு நாள் பேசணும். நாளை மறுநாள் பாண்டிச்சேரி, அப்புறம் திருவாரூர். அதனால் யாரை வணங்குறோமோ இல்லையோ அவங்கள வணங்கிறது. ஆகவே நம்ம இதில் கடவுள், இயைவுள், இறைவன், அரண், இதெல்லாம் நம்ம அதான் முந்நூறு பாடல்களே ஒன்றவன் தானே என்று பாடியது தான் இருக்கிறது. இப்போ காலையில் நம்ம பார்த்த வரலாறை கொஞ்சம் பார்ப்போம். எல்லாம் நல்லா மலர்ச்சியாக இருக்கீங்களா? எல்லாம் நல்லா சாப்பிட்டோம். என்ன எனக்கு கூட போய் அப்படியே படுத்துட்டோம். ஆனால் ஆறு மணிக்கு ஏச்சா தேவலாம் போல தான் இருந்தது. அப்படி நல்லா சாப்பாடு சாப்பிட்டுட்டு, ஆனால் ரெண்டரை ஆனாலும் டக்குன்னு ஏஞ்சிட்டோம் இல்லையா? சில பேர் அரைக்கே போகலை. இந்த விசார சர்மன் என்ன பண்ணால், அந்த மாட்டை நான் மேய்ச்சிக்கிறேன் நீ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு அவன் வந்து தினமும் விசார சர்மன் மேய்ச்சிட்டு இருக்கார். மாடு மேய்க்கிறது எப்படின்னு காலையில் சொன்னேன். ஆசுவாசப்படுத்தி மேய்க்க விட்டு தண்ணி அருந்த வச்சு நிழலில் ஆசுவாசப்படுத்தி அப்படி கொண்டாந்து விடணும். இப்படி விட்டால் பால் அதிகமாக நிறைய கறந்தது.
கறந்ததுங்கிறத விட பொழிஞ்சுதுன்னு எழுதுறாரு. கறத்தல் வேறு, பொழிதல் வேறு. கறத்தல் நாமா கறக்குது. வாழ்க்கையில கூட சொல்லும்ல, சுத்தமாக கறந்துட்டானா அப்படின்னா பணம் பூரா வாங்கிட்டானான்னு அர்த்தம். பொழிதல் என்றால் தானே பொழிவது. மழை பொழிதல்னு பேர் அதுக்கு தான். அதுவா நினைச்சாதான் பொழியும். இது பாலை பொழிந்ததுன்னு எழுதுறார். தானா பாலை பொழிந்தது. எங்க வீட்டை கொண்டு விடுறதுக்கு முன்னாடி மேய்க்கிற இடத்திலேயே அந்த பாலை பொழிந்தது. இதை அந்த விசார சர்மராக இருக்கிற பையன் பார்க்கறான். அந்த பால் கீழே போகுது. பால் அந்த கீழே போற பால் இருக்க, அந்த பாலை என்ன பண்ணலாம் கீழே போகுதேன்னு அந்த பையனுக்கு சிந்தனை ஆச்சு. அந்த பையன் ஒரு பிராமண பையன், வந்து இருபிளப்பாளர், பூணூல் போட்ட பையன். அதை முன்னாடி சொன்ன அவங்களுக்கு இருபிறப்பாளர்னு பேரு. பிராமண பிள்ளைங்க பூணூல் போட்டாங்கன்னா அவங்க இன்னொரு பிறவி பிறந்து வந்திருக்காங்கன்னு அர்த்தம். இருபிறப்பாளர்னு பேர் அவங்களுக்கு. தாயின் வயிற்றுல பிறக்கிறது ஒண்ணு, அதுக்கப்புறம் ஏழு வயசுக்கு அந்த பூணூல் போட்டு வேதத்தை சொல்லுகிற போது அந்த வேத ரூ வேத பிராமணரா பிறக்கிறாரு அன்னைக்கு அப்படின்னு. அதனால தான் அவங்க இருபிறப்பில் அது ஏழு வயசுலேருந்து தான் அவங்க இந்த வேதங்களை பேச தொடங்குறாங்க. ஞான ஞான மார்க்கத்தில் உள்ளே நுழைகிற வாயில் அந்த பூணூல் போடுறது அவங்க இருபிறப்பாளர். நான் எங்கே உள்ள பெரியவங்களை கேட்டேன், இப்போ நமக்கெல்லாம் எத்தனை பிறப்பு? அவங்களுக்கு இரு பிறப்புன்னா நம்ம எத்தனை பிறப்பு? நம்ம தெளிவாக இருக்கிறோம். நமக்கு தாய் வயிற்றில் பிறக்கிற ஒரே பிறப்பு தான். அங்கேயே நமக்கு ஞானம் தொடங்குகிறது. கருவாய் கிடந்துன் கடலே நினையும் கருத்து, உருவாய் தெரிந்துன் நாமம் பயின்றேன், உனதருளால் திருவாய் பொழிய சிவாய நமயன்று நீரணிந்தேன். மூணு டிகிரி எம்ப்ளாய்மெண்ட்ல பதிஞ்சாச்சு, வேலை கொடுக்கணும், தருவாய் சிவகதை பாதை ஆச்சு இல்லையா? அதனால நமக்கு ஒரே பிறவி தாய் வயிற்றில் கருவிலிட்ட போதே ஞானத்தை உண்டாக்குகிறோம்னு அர்த்தம் நமக்கு அப்படி. அதனால இந்த குழந்தை அந்த பால் பொழிகிறத பார்த்தது, என்ன பண்ணலான்னு பார்த்தது. அப்பா தினமும் பூஜை பண்றவராச்சே, பதினாறு வகை அபிஷேகம் பண்ணி ஜோடத தீபாராதனையெல்லாம் காமிச்சு தானே இந்த பூஜையை பண்ணுவார். கோயிலில் முறைப்படியான பூஜை என்னவோ அதெல்லாம் இங்கே இவர் ஆன்மார்த்த பூஜை பூஜைக்கு பண்ணுறவர் இவர். அதனால் அதை பார்த்துக்கிட்டு இருந்து இந்த குழந்தை அந்த பாலை வந்து அபிஷேகத்துக்கு மஞ்சள் நீர் ஆட்டலாமேன்னு ஞாபகம் வந்தது. ஏன்? அது ஒரு பிராமண வீட்டு குழந்தை, தினமும் பூஜையை பார்த்து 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 பக்தியில ஊறிய குழந்தைங்கிறதுனால அந்த பால் பொழிஞ்சதுன்னொன்னே அதுக்கு ஞாபகம் வந்தது, இதை அபிஷேகத்துக்கு ஆக்கலாமேன்னு வந்தது. எப்பவுமே நம்முடைய சிந்தை என்ன இருக்குதோ அதுதான் நடைபெறுகிற செயல் மீது அதனுடைய பயன் வந்து வந்து சேரும். ஒரு இவரோட ஒருத்தர் எழுதினாரு, ஒரு ஆப்பிள் பழம் மரத்திலேருந்து கீழே விழுது, அதை தோட்டக்காரனுக்கு தெரியாம எடுத்துட்டு போய் சாப்பிடணும்னு முயற்சி பண்றவன் திருடனாகிறான் இல்லையா? அதை தோட்டக்காரன்ட்ட வாங்கி அதை நான் அவன்கிட்ட கெ கெஞ்சி கூத்தாடி வாங்கி சாப்பிட்லாங்கிறவன் நினைக்கிறவன் பிச்சைக்காரனாகிறான். அதை வாங்கி ஏழைக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறவன் வள்ளலாகிறான். அதை வாங்கி நோயாளிகளுக்கு கொடுக்கலான்னு நினைக்கிறவன் உபகாரி ஆகிறான். அந்த ஆப்பிளை வாங்கி எப்படியெல்லாம் அது இருக்குது சேஃபுன்னு அப்படி ஆராய்ச்சி பண்றவன் ஆரா ஆய்வாளராகிறான். அதே ஆப்பிளை பார்த்து ஆப்பிள் பெண்ணே நீ யாரோன்னு பாடினவன் கவிஞராகிறான். ஒரே ஆப்பிள் தான் மேலேருந்து கீழே விழுந்தது, பார்க்கிறவனை பொறுத்து இருக்குது அது. அது மாதிரி இந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, பால் பொழியறத பார்த்து சாதாரணமாக இதெல்லாம் கொண்டு போனால் டீ கடையில் கொடுத்துடலான்னு ஞாபகம் வரல, திருமஞ்சனத்துக்கு ஆகுமேன்னு. சரி, திருமஞ்சனம் ஆகணும்னா லிங்கம் வேணுமே, திருமஞ்சனம் ஆகணும்னா லிங்கம் வேணுமே, இங்கேயே கீழே போகிறத இங்கே இந்த திருமஞ்சனம் ஆகலாமே, லிங்கம் வேணுமே. லிங்கம் என்ன பண்ணுறது? அந்த குழந்தை பார்த்தது, மணலால லிங்கம் பண்ணிடலாம், அது மணல் மணலால லிங்கம் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சு மணலால லிங்கம் பண்ணி அது அது அந்த மாட்டை கொண்டாந்து நிற்க வச்சு அப்படியே பொழிய வச்சான். பால் பொழிஞ்சுது, நேரடியான அபிஷேகம். இதுல ஒரு கேள்வி வரும், பாலை பூரா இங்கே பொழிஞ்சுதுன்னா மாட்டுக்காரனுக்கு போய் பொழியுமா பொழியாதான்? இங்கே பொழிஞ்சிருச்சுன்னா அவன் மாட்டுக்காரன் வீட்டில் கொண்டு விட்டு அவனுக்கு பால் வேணுமா? சேக்கிழார் எழுதுறாரு, இவன் திருமஞ்சன ஆட்ட ஆட்ட அந்த மாடு அவன் மாட்டுக்கு உரியவனுக்கு நேற்றுக்கு ரெண்டு லிட்டர்னா அன்னைக்கு நாலு லிட்டர் கொடுத்துதான் எழுதுறாரு, அதிகமாக கொடுத்ததுன்னு எழுதுறாரு. அப்ப என்ன நமக்கு தெரியுது, நீங்க சிவகாரியங்களுக்கு உபகாரம் பண்ணீங்கன்னா அதே காரியம் உங்களுக்கு மின் அதிகமா அவன் கொடுத்துருவான். அதனாலதான் ரொம்ப பேர் வேண்டிக்கிற போய் ஜாக்கிரதையா வேண்டிப்பான். ரெண்டு கிடைச்சா ஒன்று கொடுத்துட்றேன்பான், ரெண்டு கிடைச்சதுக்கு அப்புறம் எடுத்துட்டு போடுவான், அடுத்த தடவை பார்த்துக்கலான்னு.
சுவாமி காரியத்துக்கு நம்ம வந்து உபகாரம் பண்ணால் அது நமக்கு பெருகும்னு ஆகமங்கள் சொல்லுது. அதனால் இந்த பால் பார்த்து கறந்து மணலுக்கு அபிஷேகம் பண்ணலாம், மணல் லிங்கம், மணலால் ஆகிய லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணலான்னு முடிவு பண்ணான். இங்கே என்ன கேள்வி வரும்? மணலால் லிங்கம் பண்ணலாமா? மணலால் லிங்கம் பண்ணலாமா? அது ஆகமத்தில் இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? நான் கேட்குற கேள்வியெல்லாம் ஞாபகம் நல்லா கே கூர்ந்து கவனிக்கிறீங்கல்ல? கேள்வி வந்தாலும் நீங்கள் கவனிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். கேள்வியே வரலைனாலும் ஒன்றும் இல்லை, நீ பாட்டு சொல்லுயா சொல்லு. என்ன புரியுதா? கடைசியில் எல்லாம் புரிஞ்சுது, வேலையை பார்க்க. இப்பப்பெல்லாம் ஒன்றும் பையங்க கேள்வி கேட்க ஒன்றும் விரும்பலையா. ஒரு பையன் என்னை பார்த்து கேட்டான், மயிலுக்கும் கிளிக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டான். மயிலுக்கும் கிளிக்கும் என்ன வித்தியாசம்? நான் சொன்ன மயில் நீட்டாக இருக்கும்டா, பெருசாக இருக்கும், தோகையெல்லாம் இருக்கும், கிளி இவ்வளோன்னு இருக்குண்டான்னு. இன்னொரு வித்தியாசம் இருக்குன்னா அவன் கேட்குறானே ஏதோ விவகாரம் பண்ண போகிறான்னு அர்த்தம். சார் இன்னொன்று, ஏய் மயில் வந்து பல கலரில் இருக்கும் தோகையெல்லாம், இது பச்சையாதாண்டா இருக்கும்னு. அதெல்லாம் இன்னொரு வித்தியாசம் இருக்குதா? நீ சொல்கிறான்னு மயிலுக்கு கிளிக்கு வித்தியாசம், மயில் தேசிய பறவை, கிளி ஜோசிய பறவைன்னா. இதை ஏதாவது மறுப்பீங்களா நீங்கள்? இதை மறுக்க முடியுமா ஏதாவது? என்ன போட்டு போட்டான் அப்பா, நீ என்னோட அறிவாளி, உன்கிட்ட இருந்தால் எனக்கு இன்னும் அறிவு அதிகமாக நான் போயிடுறேன். கேள்வி. அதனால தான் என் சொற்பொழிவில் அதிகமாக நான் கேள்வி கேட்பேன், எங்களோட இருப்பீங்களாங்கிறதுக்கு. அதனால் மணலால் லிங்கம் பண்ணலாமா? ஆகமத்தில் இருக்கான்னா இருக்கு. ஐந்து பொருள்களால் பண்ணலாம்னு இருக்கு. ஒன்று கல், இன்னொன்று உலோகம், மூன்றாவது தானியம், நாலாவது திருநீர் அல்லது சாணம், ஐந்தாவது உருத்திராக்கம். சில நூல்களில் ஏழு கூட சொல்கிறாங்க. இன்னும் சில பொருள்களை சொல்கிறாங்க. நான் படித்த இதில் வந்து இந்த ஐந்து: மணலால், கல், உலோகம், தானியம், இது என்னென்ன உருத்திராட்சம். இதில் தான் லிங்கம் பண்ணுறோம். தானியத்தில் எப்படி சார் பண்ணலாம்னு சொன்னால், எந்த தானியத்தில் வச்சா பண்ணலாம்? தானியம்னு பொதுவாக போட்டாங்க அவங்க. மஞ்சள் ஒரு தானியம் தானே. கல்யாணம் பண்ணுற போது பிடிச்சி வைக்கிறோம்ல, இப்படி பிடிச்சி அவர் என்ன பண்ணுவார், பிடிச்சி அப்படி வச்சு மஞ்சளாக பிடிக்கிற வரைக்கும் மஞ்சள். ஆவாகனம் பண்ணிட்டா அது என்ன? பிள்ளையார்.
பிடிக்கிற வரைக்கும் மஞ்சள் சார். அதுக்கப்புறம் அது வந்து அதை போய் மஞ்சள் மஞ்சமாமா அது பிள்ளையார் உடனே அதுக்கு அபிஷேகம் ஆராதனை திவாதனை எல்லாம். இது எங்கே இருக்குது? இதுக்கு சட்டம் இப்படி பண்ணால் இதுக்காக சட்டம் எங்கே இருக்குது? அங்கே ஏதாவது பதினோராம் திருமுறையில் இருக்குது. இந்த இந்த மைக்கு தான் எனக்கு சிவலிங்கம்னா மைக்கு தான் சிவலிங்கம். எனக்கு இந்த மைக்கை சிவலிங்கமாக பார்த்தேன்னா இது எனக்கு சிவலிங்கம் தான். மைக்குன்னா மைக்கு தான். இப்போ நான் மைக்கை பார்க்கிற போது எனக்கு சிவலிங்கம் தான் தெரிஞ்சுது. நான் சிவலிங்கமாக பார்க்கிற போது மைக்கு தான் தெரிஞ்சுது. இந்த பழமொழி ஒன்று உண்டு, கள்ளகண்டா நாயகான்னு, நாயகண்டா கள்ளகண்டா. அதை ரொம்ப பேர் அடிக்கிறதுன்னு நினச்சிட்டு இருக்கிறான். திருமூலர் சொன்னது தான் அது. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமதை, அதுதான் கள்ளகண்டா நாயகான்னு ஒன்று. இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன்னே, அம்மா வீட்டுக்கு போகிறேன், அவங்க வீட்டுக்கு வாசப்புள்ள அவங்க உள்ளே இருக்கிறாங்க. அவங்க வீட்டு வாசப்புள்ள ஒரு நாய் ஒன்று நாக்கை தொங்கப்பட்டுக்கிட்டு அப்படியே நிற்கிது. என்ன பார்க்குது அது நான் பார்க்குறேன். அந்த நாய் கிட்ட போனால் விழுந்து பிடிக்கிட்டு போட்டுருக்கு. நானும் அரை மணி நேரமாக பார்க்குறேன், என்ன பார்க்குறேன், பயந்துட்டு நிற்கிறேன். அம்மா வந்து உள்ளே இருக்காங்க. ஜன்னல் வழியாக பார்த்தாங்க. ஐயா ஐயா என்னையா வெளில நிற்கிறீங்க, உள்ளே வாங்க. நான் சொன்னேன், நாயை கட்டி போட்டு உள்ளே வர சொன்னேன். நான் சில பேர் நாய் வாங்கிடுவான். நான் ஒரு இடத்துக்கு போனேன், மேலே கட்டி போட்டிருந்தான். ஏ கடிக்குமாடா உள்ளே வந்தானே சார், நேற்றுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன், நீங்கள் வந்தால் தான் தெரியுங்கிறான். எங்கள் அம்மா கட்டி விட்டாங்க, நாயை கட்டி போட்டுட்டாங்க. நான் பயந்துட்டு அரை மணி நேரமாக பயந்துட்டு இருக்கிறேன். அவங்க பார்த்துட்டு ஐயா ஐயா இதை போய் பயந்துட்டீங்களேயா, நான் நேற்று குரலகத்துக்கு போனேன், இது கண் கல்லால் ஆகிய நாய், பேப்பர் மேடு கல்லால் ஆகிய நாய் அப்படியே த நாய் மாதிரியே இருக்குது, நீங்கள் பயந்துட்டீங்களையா, இதை பார்த்து அரை மணி நேரமாக பயந்துட்டு நிற்கிறீங்களேன்னு எனக்கு வந்ததும் கோவம். போய் அது தலையில் ஒரு அடி அடிச்சு விட்டு உள்ளே போனேன். இப்போ இவங்க சொல்கிற வரைக்கும் எனக்கு அதில் கல் தெரிஞ்சுதா? அவங்க சொன்னதுக்கு அப்புறம் அதை நாய் தெரிஞ்சுதா? இதுதான் கள்ளகன், இதுதான் மதத்தில் மறைத்தது. இதை எனக்கு மைக்கு எனக்கு சிவபுரான்னா சிவபெருமான் லிங்கம் தான், இது லிங்கம்னா லிங்கம் தான், அப்படிதான் அதுதான் அது. அது அது என்ன எவ்வொருவில் அவர் சிவபெருமான் என்ன பண்ணுவாராம், நான் இதை பார்த்து பொன்னார் மேனியனே புலித்தோர அரசு நான் பாடினேன்னு வச்சிங்க, அது சிவபெருமான் நினைப்பானா, இந்த ஆளு போய் போய் மைக்கை போய் நம்மளா நினச்சிக்கிட்டாரு, நாம அது உள்ள பூந்து இந்த ஆளுக்கு திருவருள் போடலைன்னா நம்மளை வந்து கோச்சுப்பான்னு உள்ள வந்துருவாராம். எவ்வுருவில் எவரொருவர் உள்குவார் உள்ளத்தில் அவ்வுருவில் தோன்றி அருள் செய்வான், அவ்வுருவில் தானே ஆகி நிற்பான். இதுதான் நம்ம சைவ அடிப்படை.
எவ்வுருவில் எவர் ஒருவர் உல்குவார் உள்ளத்தில் அவ்வுருவில் தோன்றி அருள் செய்வான், அவ்வுருவில் தானே ஆகி நிற்பான். அப்ப அந்த ஆவாகனம், அப்ப மஞ்சளை பிடிச்சி வைக்கிற மஞ்சள் வைக்கிற வரைக்கும் மஞ்சள், அதுக்கப்புறம் என்னது பிள்ளையார், அதுக்கு ஆவாகனம்னு பேர். அது அதுதான் எல்லாத்துலேயும் இருக்குது எல்லாருக்கும். இப்போ திருக்கடையூர் போய் நேராக போய் சதாபிஷேகம் பண்ணிக்கிறோம். வெளியூரில் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க, ரெண்டு கும்பத்தில் அமிர்தகடேஸ்வரரையும் அபிராமி தாயும் கும்பமாக வச்சு அவங்கள வழிபடுவாங்க. அதில் எழுந்தருளை செய்கிறாங்கன்னு அர்த்தம். இது நம்ம சமயத்தில் உண்டு, வேற எந்த சமயத்திலையும் அப்படி கிடையாது. வைணவத்தில் உண்டு, வைணவத்தில். அதனால்தான் நீல்நாகம் அணிந்தார்க்கு நிகழ்குறியாம் சிவலிங்கம்னு வரதே அதுதான். அப்ப என்ன, லிங்கம் வந்து மணலால் செய்யலாம், லிங்கத்தை செய்யலாம். இதுக்கு ஏதாவது முன்னாடி உதாரணம் இருக்கான்னு கேட்டால் அதுக்கு எழுதுறாங்க, காஞ்சியில வந்து கடம்பங்கர காமாட்சி அம்மன் மணலால் தான் செய்து பூஜை பண்ணலாம். அவர் வரலாறு இருக்காங்க. இன்னொரு வரலாறு ராமேஸ்வரத்துல, ஆமா அது என்னது, ராவணனை அழித்த அந்த பாவந்தீக்கத்துக்காக போய் பெருமானை வழிபடுறதுக்கு இருந்தபோது லிங்கம் இல்லை. அனுமனை அனுப்பி கங்கை கரையில் இருக்கிற லிங்கத்தை கொண்டு வான்னு அவன் போனவன் வரவே இல்லை. சீதைகிட்ட சொன்னாரா ராமன், லிங்கம் வரத்துக்கு தாமதமாகுது, பூஜை லேத்தா தாமதமாகுதுன்னு. உடனே சீதா பிராட்டி மணலால் ஒரு லிங்கம் பண்ணி வச்சு இது இன்னையிலேருந்து ஆரம்பிங்கன்னு சொன்னோடனே அந்த மணலால் லிங்கம் பண்ணி ஓம்னு போடுற நேரத்தில் லிங்கத்தோட வந்துட்டார் அந்த ஆள். யாரு? அனுமன். அவன் பார்த்தா சுவாம சீதாதேவி அதையும் பக்கத்திலேயே வை, இன்னையிலேருந்து ரெண்டையுமே பூஜை பண்ணுங்க, இன்னைக்கு அங்கே ரெண்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மணலால் லிங்கம் அங்கே இருக்குன்னு சொன்னாங்க. நான் இன்னும் அதை பார்த்ததில்ல. இது வந்து வரலாறுல இருக்குது, புராணங்கள்ல வருது. அதனால மணலால் லிங்கம் பண்ணலாம். தாபரம் மணலால் கூப்பி அப்படின்னு வருது இல்லையே சேக்கிழார் பாட்டில். அப்படி பண்ணி தினமும் அந்த பாலை கறந்து அபிஷேகம் பண்ணுனா நிறைய பால் வந்தது. சரி, லிங்கம் மட்டும் பண்றோமே, ஆலயம் ஸ்தாபித்து முறைப்படியே பண்ணுவோம்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணா, மறுநாள்லேருந்து ஒரு குடம் எடுத்துட்டு வந்து அதுல அந்த பாலை பிடிச்சி பக்கத்துல வச்சுட்டு லிங்கம் ஸ்தாபிச்சு ஆலயம் எழுப்பி, மணலாலே ஆலயம் எழுப்பி முறையான பரார்த்த பூஜை பண்றதுக்கு உரியது எல்லாத்தையும் மலர்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு பூஜை பண்ணலான்னு சொல்லி தினமும் அதை பண்ணிட்டு வரான். நேற்று வரைக்கும் நேராக பூஜை பண்ணவன் இன்னைக்கு ஆலயம் அமைச்சு ஆகம முறைப்படி பரார்த்த பூஜையே பண்ண ஆரம்பிச்சுட்டான். எல்லாம் பண்ணி இதை அந்த ஊரில் இருக்கிறவன் எந்த ஊர்லேயும் கொஞ்சம் போட்டு கொடுக்குறவன் இருப்பான்ல, எல்லா ஊர்லேயும் ஒருத்தன் உடுப்பு அது மாதிரி இருப்பான். அது இருந்தால் தான் உலகம். இல்லைங்க போய் சொல்லுவான்ல, உன் பையன் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான்னு. ம் எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் உள்ள ஒருத்தர் இருப்பான். அந்த விரல் மிண்டல்னு ஒருத்தர் அறுபத்தி மூணு நாயன்மாரில், அவர் திருவாரூர் தேவாசிரிய மண்டபத்தில் அடியார்களோடு உட்கார்ந்தார். நிறைய அடியார் உட்கார்ந்தாரு. சுந்தரர் அப்படி வந்தவர் அவங்களெல்லாம் பார்த்து இப்படி கும்பிடு போட்டுட்டு இந்த மாதிரி அடியார் ஆவறது என்னாலோன்னு பயந்து போய் அப்படி ஓரமாக போனார். இவங்க உட்காரத்துக்கு அப்படி ஓரமாக போனார். போனவர் நேராக நேராக தியாகராஜனை போய் வழிபட்டுட்டு இருக்காரு. தியாகராஜன் இவரோட பேசிகிட்டு இருக்காரு. இவன் கூட இருந்த ஒருத்தன் போட்டு கொடுக்குறவன் அவன் என்ன பண்ணான், அந்த ஆள் போகிறத பார்த்தீங்களான்னாரு. என்ன பண்ணாரு, நம்ம வாசனையே வீசப்படாதுட்டு அப்படி போகிறான். எப்படி நம்ம வாசனை வீச அப்படி போகிறான், அப்படியா போகிறான். ஒரே விரல் கோவம் வந்துச்சு, அப்படியா போகிறான். நம்ம வாசனை வீசாம இங்கே சைவத்தில் என்ன வேலை, அவனை சைவத்திலேருந்து நீக்கி வை. நீக்கியாச்சு. அவன் போட்டு கொடுத்தோன்னு சொன்னான், இந்த ஓரமாக போனோன்னு நீக்கினீங்க, இந்த ஆளை ஒருத்தன் கூப்பிட்டு பேசிட்டு இருக்கான் உள்ள, அவனை என்ன பண்ண போறீங்க? குழஞ்சி பேசுறானா அவனையும் தள்ளி வை சைவத்திலேருந்து. சிவபெருமானையும் அடியார்களுக்காக தள்ளி வைக்கணுங்கிற ஒரே சமயம் நம்ம சைவ சமயம்தான். அந்த மாதிரி இங்க என்ன பண்ணா வந்து அவங்க அப்பாட்ட போய் சொன்னான், உன் பையன் பாலை கறந்து மணல்லிங்களையும் ஊத்துறான என்னன்னு சொல்லிவிட்டான். உடனே அவங்க அப்பா, ஒரு தந்தைக்கு மகன் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கணும்னு இந்த இடம் தெரியுது. அப்படியா என் பையன் அப்படியா பண்றானா, நாளைக்கு நான் நேராக பார்த்துட்டு நம்ம நடவடிக்கை எடுக்கலான்னு சொன்னான். ஒரு காரியத்தை தான் பையன் செய்வானா செய்ய மாட்டானான்னு இருக்கணும் இருக்கணும்ல. அப்படி இந்த கிட்டி புல்லு அடிப்பான்ல, இந்த இப்படி அடிப்பான்ல, ஒருத்தர் அடித்தான், ஒருத்தர் காது ஓரமாக இப்படி போயிடுச்சு. அவன் அப்பன்ட்ட போய் இந்த காது ஓரமாக போனவர் சொன்னார், உன் பையனை கொஞ்சம் அடக்கி வை, என்ன பண்ண அந்த கிட்டி புல்லு அடித்தான்னாரு. அவர் கேட்டார், உன் மேலே பட்டுதான்னு கேட்டார். இந்த ஓரமாக போயிடுச்சு அப்படின்னா அவன் என் பையன் இல்லைன்ட்டாரு. என் பையனா தான் உன் காது போயிருக்கணும், குறி தப்பாது அப்படின்னு பையன் மேலே ஒரு நம்பிக்கை வரணும். இவர் என்ன சொன்னாரு, அதை நம்பலை, நான் நாளைக்கு பார்த்துட்டு நடவடிக்கை. மறுநாள் இயல்பாவே ப பசுமாட்டை ஓட்டிட்டு போனால் இவர் புறா மரத்து மேலே ஏறி உட்கார்ந்துருக்காரு. இவர் பூஜை பண்றத ரெண்டு ஆள் பார்க்கிறார். இவங்க அப்பாவும் பார்த்துட்டு இருக்காரு, இன்னொரு ஆள் பார்க்கிறாரு. நான் யார் பார்க்கிறாருன்னு சொல்ல போறேன்.
இவர் பார்த்தாரு. அந்த பையன் பசுமாட்டை ஓட்டிட்டு வந்தால் வழக்கம் போல் செய்கிற மாதிரி பாலெல்லாம் கொண்டாந்து குடத்துல வச்சுட்டு பரார்த்த பூஜைக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடையும் பண்ணிக்கிட்டு இருந்தான். எல்லாம் முடிஞ்சுட்டு பரார்த்த பூஜை செய்ய ஆரம்பிச்சுட்டான். நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிச்சுட்டீங்கன்னா அதை விட்டு இன்னும் வரக்கூடாது, நிந்தனை பண்ணக்கூடாது. பூஜையில தான் இருக்கணும். நீங்க அப்படி இல்லைன்னா ஒன்றி இருந்து நினைமிங்கள் அப்ப சுவாமிகள், ஒன்றி இருந்து நினைமிங்கள் உந்தமக்கு ஊனம் இல்லை. நீங்க ஒன்றி இருக்கிற போது உலகம் தெரியாது. அதுதான் ஒன்றுதல். நம்ம கூட பேப்பரை நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன் காலையில். நமக்கு சுவாரஸ்யமான ஒரு வேட்டர் ஓடிக்கிட்டு இருக்கும். உள்ளேருந்து எங்க உங்களை தான், எங்க உங்களை தான், பத்து தரம் கூப்பிடல, எத்தனை தரம் கூப்பிடுறது, சரி சரி ஒன்றுதான். சாதாரண லௌகீகத்திலேயே ஒன்றி இருந்து மந்திரம் சொல்றதுலயே அதானே சொல்றாங்க, ஒன்றி இருந்து நினைமிங்கள். மந்திரம் சொல்ற போது ராம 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 ராமங்கணும். அப்பதான் சைகையெல்லாம் வரும். ராம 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 எல்லா சைகையும் அப்பதான் வரும். ஒன்றி இருந்து நினைமிங்கள் அப்படின்னா என்னன்னு கேட்டா உந்தமக்கு உணவு. நம்ம தேவார ஆசிரியர்கள் ஒரு தீர்வை சொன்னார்கள் என்றால் அதுக்கு என்ன பயன்னு சொல்லாம விட மாட்டாங்க. சொல்ல எவ்வளவு தீர்வு பண்ணிக்க நீங்க ஒன்று வச்சிங்க. நம்ம சமயத்தில் வந்து பரிகாரம் கிடையாது. நான் எல்லா மீட்டிங்லையும் சொல்லிட்டு வரேன், இத்தனை நான் ஆண்டுக்கு இத்தனை வாரம் போனால் அந்த வாரம் இந்த இந்த பரிகாரமே கிடையாது. தீர்வு தான், தீர்வு தான் உண்டு, பரிகாரம் கிடையாது. யாராவது பரிகாரம் சொன்னீங்கன்னா அதெல்லாம் இப்படி பண்ணு அப்படி பண்ணு இல்லை. பூஜைங்கிறது நீங்களும் கடவுளும் தாங்க. இது யா நடுவில் யாருக்கும் வேலை கிடையாது நம்ம சமயத்தை பொறுத்த வரைக்கும். நீ நானும் பெருமானும் தான், அதுதான் பூஜை. அதான் ஒன்றி இருந்து நினைவுங்கள். இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. நான் ஒரு ஒன்று சொல்கிறது உண்டு, ஒரு வீட்டில் பத் பத்து பேர் ராம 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 ராமன்னு ஜபம் பண்ணாங்க. ஒரு குழந்தை வந்து ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து தாத்தாட்ட கேட்டது என்ன குச்சின்னு. நம்ம நம்ம குடும்பம் பானை செய்கிற குடும்பம், பானையெல்லாம் வெந்த பிறகு தட்டி பார்த்தா வெந்திருக்கான்னு பார்க்குற குச்சின்னு இந்த குழந்தை பண்ணுச்சு. அந்த குச்சி எடுத்துட்டு முதல்ல ஜபம் பண்ணார்ல ராமரன், அவர் தலையில போட்டுச்சு தெரியல அவருக்கு. ரெண்டாவது தலையில போட்டுச்சு தெரியல. ஒரு பத்து பேர் தலையில போட்டது தெரியல. நாமத்துல ஒண்டி இருந்தாங்க. பதினோராவது ஆள் பேரை இப்படி அடிக்க போச்சுல அந்த குழந்தை நிறுத்துன்ட்டாரு, அடிக்காதேன்ட்டார். அந்த குழந்தை சொல்லிச்சு, தாத்தா இந்த பானை சரியா வேகலைன்னு. ஒன்றி இருந்து. அப்ப பூஜை உள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னா நீங்க வந்து வேற, உங்களுக்கு வேற சிந்தனை இருக்கக்கூடாது. அதான் பூஜை. இந்த பையன் பூஜையில நுழைஞ்சிட்டான், ஆரம்பிச்சுட்டான். பிராமண பையன்ல மந்திரம் வந்து ஆரம்பிச்சுட்டான். ஆரம்பிச்ச பிறகு மேலேந்து பார்த்தவர் கிடுகிடுன்னு இறங்கி வர்றார். அந்த மக்கள் சொன்னது, ஊர்க்காரன் சொன்னது கரெக்டாக தான் இருக்குது. இந்த குடத்து பாலை பூரா ஊற்றி இப்போ அபிஷேகம் பண்ண போகிறான்.
அப்படின்னு கிடுகிடுன்னு கீழே வந்தாரு. அந்த பையன்கிட்ட வந்து நின்று விசால சர்மன்ட்ட நின்று திட்டுறார், வாயால திட்டுறார் அந்த பையனை. காதல விழல. பக்கத்துல இருக்க ஒரு குச்சியை எடுத்து முதுகுல அடிக்கிறார், காதுல விழல. அப்படிதான் சேக்கிழார் எழுதுறாரு. அதுதான் பூஜை. இதுக்கு மேலையும் கவனிக்காம இருக்கிறான்னு என்ன சொன்னாரு, நீ இந்த குடத்துல பால் இருந்தாதானே நீ அபிஷேகம் பண்ணுவேன்னு ஒரு காலால சேமிச்சு வச்ச அந்த பா பால் குடத்தை எடர்றாரு. அந்த பால் குடம் பூஜை பண்றவன் பக்கத்திலேயே இருக்குது. எடர்னொன்ன சிவலிங்கத்தின் மீது இருக்கிற பூஜை பார்வை அந்த குடத்து பக்கம் வந்தது. அவனுடைய பார்வை பால் குடத்தை எடரப்படுகிறது. என்ன அர்த்தம்? சிவநிந்தனை யாரோ செய்யறாங்க. நம்ம ஆகமத்துல என்ன சொல்லுது? சிவ நிந்தனை செய்தால் கோபம் வந்து என்ன தண்டனை வேணாலும் கொடுக்கலாம்னு வருது. அது உறுதியா சொல்லுது. நம்ம ஞானசம்பந்தர் வரலாறு நிறைய இருக்குது. அடியார்களுடைய பூஜைக்கும் அடியார்களுடைய தொண்டுக்கும் நீங்க நிந்தனை செய்தால் நீங்க கோபப்பட்டு தண்டிக்கப்படலாம்னு இருக்குது. அதுல நீங்க தாட்சண்யமே கட்ட வேண்டியது. அதனாலதான் வந்து எண்ணாயிரம் க சமணர்களை கழுவேற்றுகிற போது ஞான சம்பந்தர் பேசாம இருந்துட்டார். அப்படிதான் சேக்கிழார் எழுதுறாரு. இவர் ஒரு அருளாளராச்சே, அவங்களை வந்து கொலை செய்கிற அளவுக்கு என்ன பெரிய தண்டனை பண்ணிட்டான், அவெல்லாம் அனர்வாதம் புனர்வாதத்தில் தோத்து போயிட்டாங்க, நாட்டை விட்டு போயிடான்னு சொல்லிடலாம் இல்லையா? ஞான சம்பந்தர் அதை தடுக்கல. நாங்க கழுவேறுகிறோம்னு அவனே மாட்டிக்கிட்டது. அதனால இவர் என்னாரு, சாலும் என்று விளக்கிடாது இருந்த வேலை, அது அந்த தண்டனை விளக்கலையா அவங்களுக்கு பொருந்தும். ஏன் தெரியுமா? நான் இருந்த நான் மட்டும் இருந்த